ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம் மனிதா மனிதா. வணக்கம் indrakumar.
சார் வணக்கம் சார். வணக்கம் சார்.
நம்ம நேற்று முன்தினம் பேசணும் வங்கிகளுடைய தனியார் மயம் பற்றி நிதியமைச்சர் சொன்னதை பற்றி.
ம். ம்.
இன்னைக்கு வங்கிகள் தனியார் மயம் குறித்த நிர்மலா சீதாராமனுடைய பேச்சுக்கு, நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுடைய பேச்சுக்கு வங்கி சங்கங்களின் கூட்டமைப்பு அதிருப்தி தெரிவித்திருக்கிறது அப்படின்னு ஒரு செய்தி இருக்கு.
ஓகே. ரைட்.
அதை ஜஸ்ட் உங்க கூட பகிர்ந்து கொள்ளணும் அப்படின்னு நினைச்சேன்.
நம்ம நேத்து முடிக்கும் போது அதை பேசிட்டு இருந்தோம் சார். முடிச்சதுக்கு அப்புறம் பேசிட்டு இருந்தோம்னு நினைக்கிறேன். இதை வங்கி ஊழியர்கள் கண்டிப்பா கண்டிக்கணுமே, இன்னும் வரலையா அப்படின்னு சொல்லிட்டு வந்துருச்சு சார்.
ஆமா.
அதோட தொடர்புடைய இன்னொரு செய்தி, இந்த வங்கிகள் தேசியமயம், சென்ட்ரலைசேஷன், டீசென்ட்ரலைசேஷன், இது தொடர்பான ஒரு தலைப்புல ஸ்டேட் அட்டனமி is our birth ரைட்ன்ற தலைப்புல வர்ற அக்டோபர் 8ஆம் தேதி தொடங்குற திமுக அறிவு திருவிழால ஒரு கருத்தரங்கத்தின் ஒரு அமர்வுல நானும் கலந்து கொண்டு பேசுறேன்.
அதுக்கப்புறம் நவம்பர்
November yes sir, repeat சொல்லிடுறேன் சார்.
8ஆம் தேதி.
நவம்பர் 8ஆம் தேதி தொடங்குகின்ற திமுக அறிவு திருவிழாவினுடைய கருத்தரங்கங்களின் ஒரு அமர்வுல நானும் கலந்து கொண்டு பேசுறேன். அந்த அறிவு திருவிழா பத்தியும் கூட சொல்லலாம்னு நினைக்கிறேன் சார், ஒரு சில வார்த்தைகள்.
கரெக்ட். நீங்க அதை பத்தி பேசணும், நானே அதை சொல்லணும்னு நினைச்சேன். இந்த காலத்தின் நிறம் கருப்பு சிவப்பு திமுக 75 அப்படின்னு திராவிட முன்னேற்ற கழகம் தோன்றி 75 ஆண்டுகள் நிறைவடைந்ததை ஒட்டி திமுக இளைஞர் அணி காலத்தின் நிறம் கருப்பு சிவப்புன்னு ஒரு நூலை தொகுத்திருக்கிறாங்க.
ம். ம். ம்.
அந்த நூல் நாளை, நீங்க 8ன்னு என்னைக்கோ இருக்கிற மாதிரி சொல்றீங்களே, நாளைக்கு தான் அது.
ம். நாளைக்குதான். ஆமா சார்.
நீங்க தயாரிச்சிட்டீங்களா? ரொம்ப நாள் பின்னால இருக்குன்னு நினைச்சிட்டு இருந்தீங்களா தெரியலையே.
இல்ல ப்ரிப்பரேஷன்ல இருந்ததுனாலதான் அந்த லேக்ல, ஜெட் லேக்ல இருக்கேன் சார்.
நவம்பர் 8. சரி. நாளை காலையில 9:30 மணிக்கு முதலமைச்சர் வந்து அந்த நூலை வெளியிடுகிறார். மதச்சார்பின்மையும் திராவிட முன்னேற்ற கழகமும் அப்படிங்கிற தலைப்புல நானும் அதுக்குள்ள ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறேன் அந்த நூலுக்குள்ள.
ஓகே. ரொம்ப ஒரு முக்கியமான நிகழ்ச்சி.
அது தவிர முக்கியமான நிகழ்ச்சி.
திமுகவிலையுமே நீண்ட காலத்திற்கு பிறகு ஒரு முழு நாள் நிகழ்வாக அல்லது தொடர்ந்து 2 நாட்கள் நடக்கின்ற நிகழ்வாக ஒண்ணு திட்டமிடப்படுவது அப்படின்றது பார்ப்பதற்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. பழைய அண்ணா காலத்தாட்கள், கலைஞர் காலத்தாட்கள்னு பழைய மாநில மாநாட்டுக்கு போயிட்டு வந்தவங்க சிலர் சொல்லுவாங்க, காலையில ஆரம்பிக்கும் தம்பி, ரஷ்ய புரட்சியில ஆரம்பிப்பாங்க தம்பி, அப்படியே போய்கிட்டே இருக்கும் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப சுவாரஸ்யமா அதை நரேட் பண்ணுவாங்க. இப்ப அதை தாண்டி இன்னைக்கு வந்து ஒரு 8 இருந்து 10 அமர்வுகள் போட்டு 2 நாள் கருத்தரங்கம், 14 நாட்கள் புத்தக கண்காட்சி, அது போக தினமும் வந்து ஒரு தலைப்புல வந்து பட்டிமன்றம், கலையரங்கம் ஏதோ ஒன்று நடந்து கொண்டே இருக்கிறது. ஒரு ஹாப்பனிங்கான ஸ்பாட்டா அந்த இடத்துல வந்து 2 நாட்கள் வந்து நல்ல பேர் சார், யார் சூஸ் பண்ணாங்கன்னு தெரியல, ரொம்ப அழகான பொருத்தமான பெயர்.
அறிவு திருவிழா
அறிவாலயம் எப்படி ஒரு நல்ல பேரோ அது போல அறிவு திருவிழா அப்படின்றது ரொம்ப பொருத்தமா. ஒரு பக்கம் இந்த கருத்தரங்க வேலைகள், இந்த மாதிரியான இன்டலெக்சுவலான ஃபார்ம்ல நடக்கிற உரையாடல்கள் போயிட்டு இருக்கு. அதே நேரத்துல தினசரி முரசொலி பாக்குறவங்களா இருந்தா பார்த்திருப்பாங்க, மண்டல, மாநில, மாவட்ட, மாநகர, நகர, ஒன்றிய, பேரூர், கிளை, இந்த பொறுப்புகள்ல எல்லாம் இளைஞரணியில இருந்து தினசரி ஒரு 1000 நிர்வாகிகள் தொடர்பான அறிவிப்புகள் வந்துகிட்டே இருக்குது சார். ஒரு தொகுதிக்கு மினிமம் வந்து ஒரு 1000 பேராவது நிர்வாகிகள் இருக்கிறாங்க இளைஞரணியில மட்டும். அந்த வேலையும் ஒரு பக்கம் தொடர்ச்சியா நடந்துகிட்டே இருக்கு. ஃபீல்டு ஒர்க்கும் ஒரு பக்கம் கம்ப்ளீட்டா ஃபுல் ஸ்விங்ல போயிட்டு இருக்கு. அறிவுத்தளத்தில் நடக்க வேண்டிய உரையாடலும் தொடர்ந்து ஃபுல் ஸ்விங்ல போயிட்டு இருக்கு. இது ரெண்டையும் மெர்ஜ் பண்றதுக்கும் இளைஞரணி வந்து ஒரு கண்டினியூஸ் மெக்கானிசம் உருவாக்குறதுக்காக கடந்த 3 ஆண்டுகளா முயற்சி செய்துட்டு இருக்கிறாங்க சார். சமூக வலைதள பயிற்சியா இருக்கட்டும், திராவிட மாடல் பயிற்சி பாசறை கூட்டமா இருக்கட்டும், தெருமுனை கூட்டமா இருக்கட்டும், அதற்கு பிறகு தொகுதி தோறும் கண்டன பொதுக்கூட்டங்களா இருக்கட்டும், இப்படி எல்லா இதுலயும் வந்து இளம் பேச்சாளர் ஒருத்தரை தேர்ந்தெடுக்கிறாங்க, இளைஞரணி நிர்வாகிகள் அதை நடத்துறாங்க. இங்க சென்னையில இருந்து பயிற்சியாளர்கள் அங்க போறாங்க, சென்னையில இருந்து பேச்சாளர்கள் அங்க போறாங்க, அல்லது பல்வேறு மாவட்டங்கள்ல இருந்து கலந்துக்கிறாங்க. ஒரு பெரிய ஒரு நெட்வொர்க்கை பில்டு பண்றதுக்கு, அறிவுசார் நெட்வொர்க்கை பில்டு பண்றதுக்கு தொடர்ந்து வேலை நடந்து கொண்டிருக்கிறது இளைஞரணியில.
இதெல்லாம் எங்களை மாதிரி நரைத்த தலையுடையவர்கள், நரைத்த முடியுடையவர்கள் தான் இதெல்லாம் செஞ்சிட்டு இருப்பாங்க. இளைஞர்கள் மரத்துல ஏறுவதற்கான வலிமை படைத்தவர்கள், கம்பங்களில் ஏறுவதற்கான வலிமை படைத்தவர்கள் அப்படின்னு ஊடகங்கள்ல சொல்லிட்டு இருக்கும்போது நீங்க அறிவு திருவிழாவுக்குடைய அடிப்படை வேலைகள் எல்லாத்தையுமே இளைஞர்கள் தான் செய்யறாங்கன்னு சொல்றீங்களே, அது இளைஞர்கள் தான் செய்யறாங்களா?
ஆமா சார், ஃபுல் அண்ட் ஃபுல் இளைஞர்கள் தான் சார் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. நீங்க வந்து சென்னையில இருக்கக்கூடிய அன்பகத்தில் இருக்கக்கூடிய இப்ப இந்த விஷயங்களை ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கக்கூடிய கோர் டீமா இருக்கட்டும், இளைஞரணி செயலாளருக்கு கீழே இருக்கக்கூடிய ஃபுல் இளைஞரணி நெட்வொர்க்கா இருக்கட்டும், எல்லாமே வந்து முழுக்க முழுக்க இளைஞர்கள். அதுலயும் வந்து பல பேர் வந்து முழு நேர அரசியல்வாதியாக நான் வருகிறேன் அப்படின்னு கங்கணம் கட்டி அவ்வளவு தயார் நிலையில வந்து ரெடியா இருக்கிறாங்க சார். நான் வந்து பாக வாரியாக பயிற்சி கூட்டங்கள் நடந்திருக்கு, அங்கேயும் நான் போய் கலந்திருக்கேன். தொகுதி வாரியா கண்டன பொதுக்கூட்டம் நடந்திருக்கு, அதுலயும் போய் கலந்திருக்கேன். தெருமுனை கூட்டங்கள் நடந்திருக்கு, அதுலயும் போய் கலந்திருக்கேன். ஒவ்வொரு இடத்துலையும் நான் பதிவு பண்றது இதுதான் சார். விஜய் பக்க இளைஞர் இருக்கிறாங்க, விஜய் பக்க இளைஞர் இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு தோற்ற மயக்கத்தை உருவாக்க பாக்குறீங்களே ஊடகங்கள்லயே. நான் டிபேட்லயுமே அதை சொன்னேன், இப்படி சொல்லிட்டு இருக்கீங்களே, இவ்வளவு கூட்டம் நடந்திருக்குது, ஏதாவது ஒரு கூட்டத்தை உங்களுடைய தொலைக்காட்சி ஒளிபரப்பி இருக்கா? இவ்வளவு கூட்டம் நடந்திருக்கு, அது தொடர்பா யாராவது ஒரு நிர்வாகியை கூப்பிட்டு உங்க தொலைக்காட்சியில பேட்டி எடுத்திருக்கிறாங்களா? ஆனா ஒரு வேலையும் செய்யாத ஒருத்தர்கிட்ட மைக்கை வச்சுக்கிட்டு அவ்வளவு பேர் நின்றுகிட்டு இருக்கீங்க, அந்த மைக்கை அவர் உதாசீனப்படுத்திட்டு போறாரு, நம்ம பத்திரிகையாளர்கள் உதாசீனப்படுத்திட்டு போறாரு. இன்னைக்கு வந்து திடீர்னு பத்திரிகையாளர்கள் மீது பாசம், அதுலயும் செலக்டிவா மீச வச்சிருக்கிற பத்திரிகையாளர் மேல ஒரு பாசம், மீச வைக்காத பத்திரிகையாளர் மேல ஒரு பாசம் சொல்லிட்டு வெவ்வேறு டபுள் ஸ்டாண்டர்ட்ல வந்து ரொம்ப கேவலமா நடந்துகிட்டு இருக்குது. அப்ப இப்படி ஒரு பார்ட்டியை வந்து ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்கீங்க, இங்க இவ்வளவு வேலை நடக்குது. ஆனா உதயநிதி ஸ்டாலினை பத்தி கிரிட்டிக் பண்ணி யாராவது ஒருத்தர் பேசும்போது ஃபுல் ஸ்விங்ல அதை அலோவ் பண்றது. இன்டர்வியூ பண்ணுங்க, இப்படி ஒண்ணு நடந்திருக்கு, இப்படி ஒண்ணு செஞ்சுட்டு இருக்கிறாருன்றது ஃபேக்ட் இல்ல, அதை நீங்க முன்வைக்கிறதுல உங்களுக்கு என்ன தயக்கம் இருக்கு? நான் முன்வைக்க வந்தா நான் முன்வைக்க வர்றதை குறுக்கீடுன்றீங்க, நீங்க முன்வைக்க மாட்டீங்க. அப்ப அந்த ஃபேக்ட் யாருமே பார்க்க கூடாதா? அந்த யாருமே பேசக்கூடாதா? இவ்வளவு வேலைகள் அதுல நடந்துட்டு இருக்கு சார். ஒவ்வொரு தடவையும் வந்து இளைஞரணியில இருந்து ஏதாவது ஒரு முரசொலியை டெய்லி ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா அந்த பாசறை பக்கம் இன்னைக்கு வந்து 1000 சொச்சமாவது நாள் சார். 1000 நாட்கள் தொடர்ந்து ஒரு பேஜ்ல வந்து இளைஞர்களுக்கு தேவையான எளிமையான முறையில திராவிட இயக்க கருத்துக்களை கொண்டு போய் சேர்க்கிற மாதிரி அது ஒரு வேலை நடந்துகிட்டு இருக்கு.
நீங்க அறிவு திருவிழாவாக இந்த குறிப்பிட்ட நாட்கள் மட்டும் இல்ல, எப்போதுமே நடக்குதுன்னு சொல்றீங்க.
ஆமா,
அதை அந்த 2 நாட்கள் அமர்வு மட்டும் இல்ல, கிட்டத்தட்ட 16ஆம் தேதி, 8ஆம் தேதியிலிருந்து 16ஆம் தேதி வரைக்கும் முற்போக்கான நூல்கள் கண்காட்சியும் அங்குள்ள இருக்கு, புத்தக விற்பனையும் இருக்கு.
முற்போக்கு புத்தக கண்காட்சி, புத்தக திருவிழா.
முற்போக்கு புத்தக கண்காட்சி, அதாவது மார்க்சிய, அம்பேத்கரிய, பெரியாரிய நூல்கள் மட்டும் அப்படின்ற மாதிரியான ஒரு புத்தக கண்காட்சியாக, அதுவும் ஒரு முன்னேற்றமான ஒரு நடவடிக்கையாகத்தான் நினைக்கிறேன். நீங்க இந்த மாதிரி எல்லாம் பேஸ் ஒர்க் இளைஞர்கள் செய்யறாங்கன்னு சொல்லும் போது மெயின் ஸ்ட்ரீம் தமிழ் பத்திரிகையில எங்கோ ஒரு மூலையில நடந்த ஒரு சிறு தேர்தலுக்கு முக்கியத்துவம் கொடுத்து செய்தி போட்டிருந்தாங்க.
ம்
அது நினைவுக்கு வருது.
ம்
அது அது
ம்
ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்துல, டெல்லி ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்துல இடது ஒற்றுமை அப்படிங்கிற குரூப், அதாவது சிபிஐ, சிபிஎம் இவர்களுடைய மாணவர், சிபிஐ கூட இல்லை அதுல, சிபிஐ தனியாக All India Students Federation அப்படிங்கிற ஏஐஎஸ்எஃப்ங்கிற சிபிஐ சார்ந்த அமைப்பு தனியாகத்தான் போட்டிட்டு இருக்குது. ஏஐஎஸ்ஏ, அதாவது தீபங்கர் பட்டாச்சாரியான்னு இப்போ தேஜஸ்வி யாதவோடவும் rahul gandhi யோடவும் பீகார்ல நெருக்கமாக பேசிட்டு இருக்கிறாரு. அங்க உண்டான left CPI ML liberation group உடைய மாணவர் அமைப்பு AISA, AISA, All India Students Association, Students Federation of India CPM ஓட அமைப்பு, டிஎஸ்எஃப்னு ஒரு இடதுசாரி மாணவர் அமைப்பு, இந்த மூணும் சேர்ந்த கூட்டணி வந்து 4 முதன்மையான பதவிகளையும் தலைவர், துணைத் தலைவர், பொதுச் செயலாளர், துணை பொதுச் செயலாளர், 4 பொது பதவிகளையும் கைப்பற்றி இருக்குது அப்படிங்கிற செய்தி போட்டிருக்கிறாங்க.
ம் ம்.
அந்த இம்பார்ட்டன்ஸ் எப்படி பார்க்கறீங்க? மீடியாவுக்குள்ள, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவுக்குள்ள ஒரு பேப்பர், எல்லா பேப்பரும் போட்டிருக்குன்னு சொல்ல மாட்டேன், ஒரு பேப்பர்ல போட்டிருக்கிறாங்க, அதை எப்படி பாக்குறீங்க?
ரொம்ப முக்கியமான ஒரு பேப்பர் அப்படின்னா தீக்கதிரா சார்?
இல்ல, மெயின் ஸ்ட்ரீமுக்குள்ள இருக்கிற பேப்பர் மணி.
அப்படியா? ஓ, மணி அடிச்சிருச்சா? ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனா ஜேஎன்யூல வந்து போன தடவை ஏபிவிபி கைப்பற்றியது அப்படின்ற அந்த செய்தி வந்து கேட்கவே முடியல.
ஆமா, அதாவது ஒரு போஸ்ட், நாலு போஸ்ட்ல ஒரு போஸ்ட கைப்பற்றியது.
ஆமா, ஆனா
அதாவது வைஸ் சான்சலரை மாற்றி நிறைய ஊடுருவல் நடத்தி அதை எப்படியும் முழுமையாக கைப்பற்றி விடுவது அப்படின்னு நடந்த போராட்டத்துல இவங்களுடைய ஒற்றுமையின்மை காரணமாக பிரிஞ்சது.
ம்
எஸ்எஃப்ஐயும் ஐசாவும் பிரிச்சு பிரிஞ்சு நின்னாங்க.
ம்
ஏஐஎஸ்ஏவும் எஸ்எஃப்ஐயும் பிரிஞ்சு நின்னாங்க. அதுல ஒரு சீட்டு போயிடுச்சு. இப்போ தவறை உணர்ந்து திருத்தி கொண்டார்கள் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக தெரியுது.
ஓகே. ம்
4 இடங்களையும் கைப்பற்றி இருக்கிறார்கள்.
ம் ஆமா, அதுல வந்து என்னது இப்படி நடக்குது, ஏபிவிபி பொறுப்புக்கு வருது அப்படின்றது வந்து ரொம்ப வருத்தத்தை ஏற்படுத்தி கொண்டிருந்தது கடந்த முறை அந்த செய்திகள். இப்ப வந்திருக்கிறது வந்து ரொம்ப முக்கியமான செய்தி, மகிழ்ச்சியான செய்தின்றதை விட முக்கியமான செய்தி. ஏன்னா ஜேஎன்யூ வளாகத்திற்கு உள்ளுக்குள்ள நடக்கக்கூடிய அக்கிரமங்கள் வெளியிலிருந்து இப்ப பல்கலைக்கழகங்கள்ல வந்து பாலியல் வன்கொடுமை புகார் குறித்து தமிழ்நாட்டுல பேசுறாங்க, தமிழ்நாடு அரசு உடனடியாக நடவடிக்கை எடுத்திருக்குது. ஆனா ஜேஎன்யூ பல்கலைக்கழகத்திற்கு உள்ள ஏபிவிபி காரர்களோடு சேர்ந்து வெளியிலிருந்து வந்தவர்கள் உள்ளே இருக்கக்கூடிய ஒரு சிலரோடு கைகோர்த்து கொண்டு உள்ளே இருக்கக்கூடிய ஒரு மாணவிக்கு பாலியல் வன்கொடுமை, பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வைப்பதற்கு அந்த மாணவி வந்து அந்த பல்கலைக்கழக வளாகத்திலேயே 10 நாட்களுக்கு மேல தொடர்ந்து போராட்டம் நடத்தி, வாசலை மறித்து உட்கார்ந்து போராட்டம் நடத்தி தான் அவங்க மேல நடவடிக்கை எடுக்க வைக்கவே முடிந்தது. அவரை நேரடியா பேட்டியே எடுத்து நம்ம பேரலையில பப்ளிஷ் பண்ணியிருக்கிறோம். அப்போ இப்படி ஒரு சீர்கேடுகள் உள்ளுக்குள்ள நடந்து கொண்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் கருத்தியல் ரீதியாவே வந்து அவங்க நடத்துற கான்ஃபரன்சஸ் எல்லாமே வந்து பிரக்ஞ பிரவாக் அப்படின்ற ஒரு அமைப்போட கூட்டணி வைத்து தான் எல்லா கான்ஃபரன்சஸும் நடக்குது. இந்த பிரக்ஞ பிரவாக் அப்படின்றது வந்து RSS intellectual wing அப்படின்னு அவங்க சொல்லிக் கொள்ளக்கூடிய வகையில செயல்படுவது. என்ன இன்டலெக்சுவலா அவங்க செய்யறாங்க அப்படின்னா, கோமியத்தின் நற்குணங்கள் என்ன, சாணியின் சிறப்பம்சங்கள் என்ன, இதுதான் அவங்களுடைய அதிகபட்ச இன்டலெக்சுவலிசம். இவர்கள் தான் பேராசிரியர்கள் நியமனத்துல தலையீடு செய்வது, இவங்கதான் மாணவர் அமைப்புகள்ல வந்து உள்ள வந்து கருத்து திணித்து அவர்களை வந்து மடைமாற்றம் செய்வது, எல்லாத்தையும் இந்த அமைப்புகள் செய்து கொண்டிருக்கிறது. அப்ப இந்த சூழல்ல வந்து அங்க இருக்கக்கூடிய டிசன்ட் அப்படின்றது இல்லாமலே போயிடும். ஜேஎன்யூனுடைய முக்கியத்துவமே வந்து அதனுடைய எக்ஸ்ப்ளோரிங் த டிசன்ட் தான், அங்க இருக்கக்கூடிய எதிர்குரலை வந்து பதிவு செய்வதுதான். அதுவே இல்லை அப்படின்னா அது ஜேஎன்யூவே இல்லாம, அது ஜேஎன்யூவாவே இருக்க முடியாது. அது ஏதோ ஒரு தனியார் பல்கலைக்கழகம் மாதிரி அது ஒண்ணு சுத்திட்டு இருக்க வேண்டியதுதான். அப்போ ஜேஎன்யூனுடைய அந்த ட்ரூ நேச்சரை வந்து பாதுகாப்பதற்கு இந்த மாணவர் அமைப்புகள் போராட வேண்டும். அதே போல இன்னும் கூட அங்க வந்து பாப்சா, தமிழ் மாணவர் மன்றம், இன்னும் நிறைய அமைப்புகள் இருக்கிறாங்க. அவங்களையும் ஒன்றிணை இவங்க எல்லாரும் ஒண்ணு சேர வேண்டிய அந்த முக்கியத்துவத்தையும் அவங்க உணரணும்னு நினைக்கிறேன் சார். இந்த மாதிரியான சூழல்ல அட்லீஸ்ட் அப் டு 2029 வந்து இவங்க வந்து தங்களுக்குள் ஒரு ஒற்றுமையை உருவாக்குவதற்கு உடனே ஆயிரும்னு சொல்ல முடியாது. ஏன்னா அது மாணவர் அமைப்பு தேர்தல், எல்லாருக்குள்ளேயும் வந்து ஒரு தீவிரமான ஒரு சிந்தனை போக்கு இருக்கிற காலகட்டம். அப்போ அந்த ஒற்றுமை அவ்வளவு சீக்கிரம் சாத்தியப்படாது. ஆனால் அதற்கான முயற்சிகளை அவர்கள் மேற்கொள்ள வேண்டும். பாப்சாவும் சரி, இந்த பக்கம் இருக்கிற ஒரு லெப்ட் யூனிட்டியும் சரி, இன்னும் சின்ன சின்னதா நிறைய மாணவர் அமைப்புகள் இருக்கிறாங்க. அவங்களையும் ஒன்றிணைத்து செயல்படுவதற்கான வழிகளை உள்ளுக்குள்ள உருவாக்கணும் சார்.
ஓகே. இன்னொரு தேர்தல் தொடர்பான இதுதான், நியூயார்க்ல மேயராக இந்திய ஜோரான் மம்தானி, அதானி அம்பானி போல மம்தானி, குஜராத்தின் வேர்களை கொண்ட ஒருவர் வந்திருக்கிறாரு.
ஜோரான் மம்தானி. ஆனா இவர் மோதானி கிடையாது.
ஆனா இது ஒரு மோதானி கிடையாது, மம்தானி. அவர் வந்து செய்திருக்கிற ஒரு நடவடிக்கை வந்து ஒரு முக்கியமான செய்தியாக மாறுது. அவரு அந்த டிரான்சிஷன் இருக்குல்ல, இந்த ஆட்சியிலிருந்து இவர் மேயராக பொறுப்பேற்கக்கூடிய அந்த ஆட்சிக்கு இடையில உண்டான டிரான்சிஷன், அந்த டிரான்சிஷனை ஷேப் பண்றதுக்கு ஒரு கமிட்டி போட்டிருக்கிறார்.
ஆமா, ஓகே.
அதுக்கப்புறம் இவருடைய நிர்வாகத்துக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு கமிட்டி போட்டிருக்கிறாரு. அது முழுக்க முழுக்க பெண்கள் அடங்கிய குழு அப்படின்னு, மகளிர் மட்டும் அப்படின்னு ஒரு குழுவை போட்டிருக்கிறாரு. அது செய்தியாக இடம்பெறுகிறது. ஆல் விமன் கமிட்டி அப்படின்னு சொல்றது செய்தியாக இடம்பெறுகிறது. ஆல் மென் கமிட்டியாக பல கமிட்டி இருக்கு. அது வந்து இந்த குழுவில் அனைவரும் ஆண்களே அப்படின்னு நம்ம மீடியா வந்து குறிப்பிடுவதே இல்லை.
ம் ம்
ஆனா பெண் ஆல் விமன் கமிட்டின்னு அவங்க போடும்போது இது இந்த குழுவில் அனைவரும் பெண்கள் என்பது குறிப்பிடத்தக்கது அப்படின்னு ஒரு செய்தியை ஒரு வரியை சேர்க்கிறாங்க.
ம்
எங்கிருந்து வருகிறது அந்த மாதிரியான உணர்வு?
ரெண்டு வகையில இதை வந்து பார்க்கலாம் சார். எல்லாருமே ஆண்களாவே இருந்த இடத்துல பெண்களை வைத்து ஒரு குழு போட்டிருக்கிறார் அப்படின்ற அந்த நோக்கத்தோடையே அதை போடுவது. இன்னொரு பக்கம் வந்து இவ்வளவு காலம் இங்கு யார் இருந்தார்கள் தெரியுமா அப்படின்ற அந்த சீண்டும் நோக்கத்தோடு அதை நடத்துவது அப்படின்ற ரெண்டு இருக்கிறது. ஜோரான் மம்தானி வந்து ரொம்ப பெரிய ஒரு, எனக்கு முதல்ல அதை பத்தி நான் கவனிக்கல. ஆபீஸ்ல வந்து சந்தோஷ் தான் அந்த நியூஸை பார்த்துட்டு ரொம்ப எக்ஸைட்டடா அதை பத்தி பேசிட்டே இருந்தாரு. சந்தோஷ் வந்து ஜோரான் மம்தானி ஜெயிச்சதை பத்தி பேசணும். ஜோரான் மம்தானியா யாருன்னா அது அப்படின்னு கேட்டேன். அல்ல, நான் நியூயார்க்ல வந்து மேயர் எலெக்ஷன் ஜெயிச்சிருக்கிறாரு, அவரை பத்தி நம்ம ஏன் பேசணும், அவரு நம்ம இந்தியரா, அவரு முஸ்லீமா அப்படின்றது வந்து இன்னும் ஷாக்கிங்காக இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பீச் எல்லாம் கேட்டா அவர் ஜவஹர்லால் நேரு உதாரணங்களை கொண்டு போய் அங்க பேசிட்டு இருக்கிறாரு. I am an immigrant அப்படின்றத பெருமையா சொல்லிட்டு இருக்கிறாரு. இது வந்து ரொம்ப என்ன நடக்குது ஒண்ணுமே புரியலையே. இங்க உள்ளூர்ல இருந்துகிட்டே நேருவை இந்த திட்டு திட்டுறானுங்க, இவர் என்ன வெளியூர்ல போய் நேருவை பத்தி பேசிட்டு இருக்கிறாரு.
வலதுசாரிகள் எதையெல்லாம் ஒரு மனிதனுடைய மோசமான அடையாளமாக சொல்லுவாங்களோ அதை எல்லாத்தையும் அவர் வந்து பெருமையோடு அங்க குறிப்பிடுறாரு. அதுதான் அங்க ரொம்ப முக்கியமான விஷயம். நான் ஒரு இமிகிரண்ட், நான் ஒரு இங்க புதுசா குடி வந்தவன் தான் அப்படின்னு சொல்றாரு. அல்லது நம்ம கலோக்கியலா இங்க சொல்லக்கூடிய வார்த்தைகள்ல சொல்லணும்னா நான் ஒரு வந்தேரி அப்படின்னு நான் ஒரு வந்தேரி அப்படின்னு நெஞ்சை நிமிர்த்திட்டு சந்தோஷமா பெருமையோட சொல்றாரு.
வந்தேரி.
கூட்டம் பயங்கரமா கைதட்டுது.
ம்.
இந்த நகரம் வந்தேரிகளால் உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்றாரு.
ம்.
கூட்டம் பயங்கரமா கைதட்டுது. நான் ஒரு முஸ்லிம் அப்படின்னு சொல்றாரு. கூட்டம் பயங்கரமா கைதட்டுது. நான் ஒரு ஜனநாயக சமத்துவவாதி, டெமோக்ராட்டிக் சோசியலிஸ்ட் அப்படின்னு சொல்றாரு. கூட்டம் பயங்கரமா கைதட்டுது. ஏன்னா நாட்டினுடைய அதிபர் வந்து ஒரு கம்யூனிஸ்ட் வருகிறார், எச்சரிக்கையாக இருங்க அப்படின்னு சொல்றாரு.
ம்.
இவருக்கு எதிராக அவர் பிரச்சாரம் பண்றாரு.
கம்யூனிஸ்ட் வந்துட்டேன்னு இவர் சொல்றாரு.
இவரு சொல்றாரு, அத கம்யூனிஸ்ட்ங்கிற சொல்லல, ஏன்னா பொருள் தெரிஞ்சு சொல்றாரு, பொருள் தெரிஞ்சு சொல்றாரு.
சொல்லு.
கம்யூனிஸ்ட்னா இப்ப சொன்ன வேறு சில அடையாளங்களை அவங்க சொல்ல மாட்டாங்க. ஆனா நான் டெமோக்ராட்டிக் சோசியலிஸ்ட் அப்படின்னு சொல்றாரு.
ஆமா.
ரொம்ப சரியான அணுகுமுறையை வைத்திருக்கிற மாதிரி தான் தெரியுது அது.
ம்.
இன்னும் அவர் வந்து அந்த நகரத்துக்குள்ள எப்படிலாம் ரிசோர்சஸ் மொபிலைஸ் பண்ணுவாங்க, அவரு ப்ரொக்ரெசிவா சொல்ற திட்டங்களை எல்லாம் எப்படி செயல்படுத்துவாருங்கிறது எல்லாம் புரியல.
ம்.
இங்க மாதிரி அரசு வந்து பணம் கொடுக்கறதுல கிராண்ட் எல்லாம் கொடுக்குமா, அந்த மாதிரி விஷயங்களுக்கு எல்லாம் என்ன நடைமுறை, அந்த மாதிரி விஷயங்கள் எதுவும் தெரியல. அப்போ மிகப்பெரிய 50%க்கு மேல வாக்குகள் வாங்கியிருக்காருங்கிறதையும் சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது செயல்படுத்த முடியலன்னா என்ன ஆகுங்கிற கேள்வியும் வருது. பட் நியூயார்க் நகர மக்கள் வந்து ரொம்ப நம்பிக்கையோட இருக்கிறாங்க. அதுதான் அதுல.
அது நீ அந்த செயல்பாடு அப்படின்னு சொன்ன உடனே ஒண்ணு ஞாபகம் வருது சார். பெரியார் வந்து பல இடங்களை குறிப்பிட்டிருக்கிறாரு. எனக்கு எக்ஸாக்டான தேதி ஞாபகம் இல்லை. ஆனா அந்த விஷயம் என்னன்னா, நான் ஒன்னும் இந்த வேலையை வந்து சும்மா பார்த்துக்கிட்டு உட்கார்ந்துருக்கல அப்படின்னு சொல்லி பேசும்போது ஒரு விஷயத்த சொல்லுவாரு. வைஸ்ராய்கள் அழைத்தார்கள், நீங்கள் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்கள், அமைச்சராக பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்கள், முதன்மை அமைச்சராக பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்கள் என்று அழைத்தார்கள். ஆனால் நான் தான் அப்படியான பொறுப்புகளுக்கெல்லாம் போகவில்லை. பலரும் யோசிக்கலாம், ஏன் இப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்கும் போது விட்டுட்டீங்க அப்படின்னு. நாம எப்படா கவுந்து கீழே விழுவோம்னு காத்துக்கிட்டு இருப்பான் ஒருத்தன், நம்ம பண்ணி வச்ச வேலையை பூரா மொத்தமா காலி பண்ணிட்டு போயிருவான். என் வேலை சமுதாய மாற்றத்தை நிகழ்த்துவது, அதை நான் செய்வேன். இது வந்து ஒண்ணு.
அப்படியே இந்த பக்கம் கட் பண்ணோம் அப்படின்னா ஒரு 18 வருடங்கள்ல இந்தியாவில் யாராலும் அசைக்க முடியாத, இந்தியாவில் இதை தவிர வேறு யாரும் ஆட்சியை அமைக்க முடியாது என்று நோக்கி கொண்டிருந்த ஒரு இடத்துல நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணா வந்து என்ட்ரி கொடுத்து உட்கார்ந்தாரு. ரெண்டு வகை இருக்கு. இப்ப இதுவும் வேணும், இதுவும் வேணும். நம்மளை கவுத்து விட்டுருவான்னு நினைப்பான். ஆனா நீ கவுத்த முடியாத இடத்துல நீ கவுத்த முடியாத அளவுக்கு இந்த சமுதாயத்தையே நான் மாத்தி காட்டுறேன். நீ கவுத்தா ஒரு ஆளை தான் கவுத்துவ, ஆனா நான் கவுத்த முடியாம உன்னை பண்றதுக்கு பல லட்சக்கணக்கான பேரை உருவாக்குவேன் அப்படின்னு கீழே வேலை பாக்குறதும் வேணும். இந்த இடத்துல அந்த சேலஞ்சை அக்செப்ட் பண்ணிட்டு இந்த சேலஞ்சை நான் ஒர்க் அவுட் பண்ணி காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள உட்கார்ந்து இருக்கிறது வேணும். மம்தானி வந்து இந்த இடத்துல உட்கார்ந்துட்டாரு. உட்கார்ந்ததுக்கு அப்புறம் there is no going back. அதுக்கப்புறம் ஒன்லி லுக்கிங் ஃபார்வர்டு தான்.
இல்ல, இப்ப நீங்க சொன்ன உதாரணத்துல இருந்து தான், பெரியாருடைய உதாரணத்துல இருந்து தான் அதையும் நான் யோசிக்கிறேன். வந்து உட்கார்ந்துட்டாங்க, இங்க அண்ணா உட்கார்ந்த மாதிரி அவர் அங்க உட்கார்ந்துட்டாரு. சோசியல் பேஸ் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கணும்ல. இப்ப பிஜேபி ஆட்சிக்கு வந்தது, பின்னால காப்பாத்துவதற்கு, அவங்களுடைய போதாமைகளை சரி செய்வதற்கு இன்னொரு அமைப்பு வந்து பலமாக சோசியல்லி செயல்படக்கூடிய அமைப்பு ஒண்ணு பலமா இருக்குல்ல. அந்த மாதிரி தமிழ்நாட்டுல மு.க. ஸ்டாலினுக்கு பின்னால சோசியல் பேஸ் அப்படின்னு இருக்கா? மம்தானிக்கு பின்னால நியூயார்க்ல இருக்குமா? அது இருந்தால் இன்னும் எவ்வளவு பெரிய வலிமையோட இருக்கும் அப்படிங்கிற கேள்விகள் வந்து இதை பெரியார் சொன்னதுல இருந்து பார்க்கும்போது வருது. ஏன்னா சிஸ்டத்துக்குள்ள இருக்கக்கூடிய கோளாறுகள் வந்து நினைச்சதை எல்லாம் செய்ய அனுமதிக்காது. அப்படி ஒரு சூழல் வரும்போது அதை பேலன்ஸ் பண்றதுக்கு சோசியல்லி ஸ்ட்ராங் கிரவுண்ட் இருக்கணும். அது பார்ட்டியாகவே இருந்தாலும் பார்ட்டி மட்டுமே போதாது, அதை தாண்டி ஒரு அமைப்பு தேவைதான். அந்த அமைப்பு ஒரு ஆதரவு அமைப்பு, நண்பர்கள் அமைப்புங்கிற மாதிரி செயல்படக்கூடிய அமைப்பாக இருக்கணும். ஆல்மோஸ்ட் வெறும் பிரச்சார அமைப்பாக இப்ப திராவிடர் கழகம் இருக்கு, பெரியாரிய அமைப்புகள் இருக்கு, அதெல்லாம் வந்து RSS செய்யக்கூடிய அளவுக்கு இங்கு வேலை செய்ய முடியுதா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வி. அந்த மாதிரி பிரச்சாரம் செய்ய முடியுதாங்கிறது ஒரு பெரிய கேள்வி. அந்த வகையில எதுவும் இல்லாம தான் இருக்கிறோமோன்னு வருது. அந்த இடத்துலதான் இந்த vote chori பத்தி rahul gandhi தனியாக கதறுவதும், பிரியங்கா காந்தி நேர்மையாக தேர்தல் நடந்தால் பீகார்ல முதல் கட்ட வாக்குப்பதிவு முடிஞ்சிடுச்சு நேத்து, நேர்மையாக தேர்தல் நடந்தால் காங்கிரஸ் பாஜக தோல்வியுறும் அப்படின்னு ரொம்ப உறுதியாக சொல்றாங்க. அந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு பின்னால இவ்வளவு சிந்தனைகளும் வருது. எப்படி பாக்குறீங்க? அதோட நிறைவு செய்யலாம்.
உண்மைதான் சார். இந்த லாங் டேர்ம் விஷன்ல கிரவுண்ட்ல வேலை பார்க்கிற ஒரு அமைப்பு இருக்கணும் அப்படின்றது அடிப்படையான தேவைதான். ஆனா கடந்த 30 ஆண்டுகளா சர்வதேச அளவில் இருக்கக்கூடிய இந்த பெருமுதலாளிகளினுடைய கூட்டுகள் வந்து அது சட்டங்கள் மூலமாக அரசாங்கம் செய்வதாக இருக்கட்டும், அல்லது வந்து போராட்டங்களே கூடாது என்கின்ற ஒரு நிலையை உருவாக்குகின்ற கார்பரேட்டுகளாக இருக்கட்டும், அதற்கு ஒத்து போகின்ற ஒரு சிலராக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து ஒண்ணும் இல்லை சார், நான் வந்து ஒரு முக்கியமான இடதுசாரி அமைப்பு, ரயில்வேல இருக்கக்கூடிய அமைப்பு, அதுல இருக்கக்கூடிய இப்பவும் பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒருவர், எதேச்சும் அவரை சந்தித்து பேசி கொண்டிருக்கும் போது, முந்தி நாங்க கேட் மீட்டிங்னு வச்சோம் அப்படின்னா 100 பேர் வந்து நிப்பாங்க, இப்ப வந்து 20 பேர் கூட நிக்க மாட்டாங்க அப்படின்றத வந்து அவர் வந்து பதிவு பண்ண, கேட் மீட்டிங்னு கால் கொடுத்துட்டோம் அப்படின்னா மொத்த ஸ்டேஷன் மாஸ்டர் தவிர மத்த அவ்வளவு பேரும் அங்க நிப்பாங்க, ஆனா இப்ப யாருமே வர்றதில்லை தோழர் அப்படின்னு அவர் ஒண்ணு சொன்னாரு. ரொம்ப யோசிக்க வேண்டிய விஷயம். கீழே வந்து அதாவது ஒன்று சேர விடாத வகைக்கு தடைகள் உருவாக்கப்பட்டிருக்கிறதுன்றது ஒரு பக்கம், குறைந்தபட்ச வாய்ப்பு இருக்கிற இடத்துல கூட ஒண்ணு சேர முடியாத ஒரு மனநிலை உருவாக்கப்பட்டிருக்கிறது அப்படின்றது இன்னொரு பக்கம். அனைவரையும் தனித்தனியான உதிரிகளாக மாற்றி ஒரு பெரிய ஒரு அரசியல். RSS செய்வது ஒரு பக்கம், RSS இல்ல, RSS இல்லைனாலும் இந்த வேலை தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கும். இந்த கார்பரேட்டிசம் வந்து ஒரு வேலையை செய்து கொண்டே இருக்கிறது. இந்த சிக்கல்களை எதிர்கொள்வது அப்படின்றது அவ்வளவு சாதாரணம் இல்லை. ஆனாலும் குறைந்தபட்சம் சில ரைட்ஸை இன்சூர் பண்றதுக்கு, சில விஷயங்களை டக்குன்னு திருப்பி போட்டுட்டு போறதுக்கு வந்து ஒரு சில புயல்கள் வீச வேண்டியது இருக்கிறது. அந்த புயல்கள் திடீரென்று வீசினாலும் பரவாயில்லை, அந்த புயல் வீசியதாக ஒரு வரலாறு நிற்கும். ஆனா அது வந்து நிலைத்து நின்று காற்றழுத்த தாழ்வு நிலையாகி மண்டலமாகி தொடர்ந்து அந்த மண்டலம் வந்து ஒரு மழையை வரவழைத்துக் கொண்டே இருப்பது அப்படின்றதுதான் எதிர்பார்ப்பு. அந்த வேலைகள் சொசைட்டில ஆர்கனைஸ் ஆகணும். மம்தானியாக இருக்கட்டும், இங்கே வந்து தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருக்கட்டும், எல்லாருக்குமே அவரை சுற்றி இருக்கக்கூடிய சமுதாயத்திற்கு ஒரு பொறுப்பு இருக்கிறது, மக்கள் இயக்கங்களுக்கு ஒரு பொறுப்பு இருக்கிறது. கோரிக்கைகள் மட்டும் நிறைவேற்றப்படுவது முக்கியம் அல்ல, நீண்டகால செயல் திட்ட அளவில் சில வேலைகள் செய்யப்பட வேண்டும். அதற்கு அங்கங்க பல பேர் தன்னார்வமாக உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள், முயன்று கொண்டிருக்கிறார்கள். ஆனா அதுல இது எதுவுமே வந்து பீகார்ல நடக்குதா அப்படின்னா இந்த மாதிரியான யோசனை கூட பீகார்ல வருவதற்கான வாய்ப்பே இல்லைன்றது தெரிகிறது. பல லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒரே ஒரு உதாரணம் வந்து rahul gandhi பிரஸ் மீட்டுக்கு அப்புறம் வந்து படிச்சேன் சார். 2005 ஒரு SIR நடந்ததா சொல்றாங்கல்ல சார், அது வந்து 2005 நடந்தது வந்து 2002 தப்பு நடந்துருச்சு, அதை சரி பண்றதுக்காக கேரளா தேர்தல் ஆணையர் ஒருவர் தலைமையில தமிழ்நாட்டுல விசாரணை குழு அமைச்சு தமிழ்நாடு முழுக்க அங்கங்க 37 இடங்கள்ல ஆய்வு செய்து அந்த ஆய்வின் அடிப்படையில ரோலை வந்து இன்டென்சிவா திருத்தி, அதுவும் குறிப்பிட்ட இடங்கள்ல 37 இடங்கள்ல 35 இடங்கள்ல மட்டும் அந்த சிறப்பு திருத்தத்தை செய்து, அந்த அது போக மீதி இருக்கக்கூடிய 201 தொகுதியில வந்து ஸ்பெஷல் சம்மரி ரிவிஷன் நடக்கும். இந்த சம்மரி ரிவிஷன் இங்க சில இடங்கள்ல நடக்கிற இன்டென்சிவ் ரிவிஷன் ரெண்டையும் கிளப் பண்ணி ஃபைனல் ரோல் உருவாக்கி அந்த ஃபைனல் டிராஃப்ட் ரோலை போஸ்ட் ஆபீஸில் ஒட்ட வேண்டும் அப்படின்னு 2005 சார். இன்றைக்கு இந்த கவர்மெண்ட் வந்து modi அரசு, சாரி கவர்மெண்ட்டுக்கு இதுல சம்பந்தம் இல்லை, எலெக்ஷன் கமிஷன் அவங்க தன்னிச்சையான அமைப்பு, சுதந்திரமான அமைப்பு, modi. ஆமா
Politically correct.
Very good.
Election commission உண்மையிலேயே தன்னுடைய டிராப்ட் ரோல் பீகார்ல வந்து புனிதமா இருக்குன்னு சொல்றாங்கல்ல சார், அந்த புனிதமான டிராப்ட் ரோலை மக்கள் பார்க்கின்ற வகையில ஒவ்வொரு போஸ்ட் ஆபீஸ்லயும் போர்டு வச்சு ஒட்டி வைங்க, நாங்க போய் பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். அந்த ரஷ்ய மாடல் இங்க வந்து பார்க்கட்டும், பிரேசிலியன் மாடல்ஸ் இங்க வந்து பார்க்கட்டும்.
நேத்து அந்த பிரேசிலியன் மாடல் ரியாக்ட் பண்ணிருக்கிறது இன்னும் பிரமாதமா இருக்குது.
ஆமா,
என்னுடைய போட்டோவை ஒட்டி இந்தியால தேர்தலில் பயன்படுத்துறாங்களா, அதை முறைகேடாக பயன்படுத்துறாங்களா?
அவங்க இப்ப முந்தியாவது நான் மாடலிங் கரியர்ல இருந்தேன், இப்ப நான் மாடலிங்ல கூட இல்லையே, என் போட்டோ ஏன்டா எடுத்து போடுறீங்க?
அது ஒரு பிரைவசி அத்துமீறலாக அவங்க ஃபீல் ஆகும் அவங்களுக்கு. ஆனா இங்க அந்த பிரக்ஞையே கிடையாது. அதனால
பிரைவசியா?
அதான் கிடையாது.
Only national, there is nothing private, everything is national sir.
ஆனா கேபிட்டல் மட்டும் பிரைவேட், அசெட் மட்டும்.
அது வேற டிபார்ட்மெண்ட். நாங்க வந்து B2C தான் பேசுவோம், B2B பத்தி வெளியே பேச மாட்டோம் சார்.
ஓகே
ஆனா இதுல வந்து ராகுலின் குரலா இருக்கட்டும், பிரியங்காவின் குரலா இருக்கட்டும், அதற்கு கூடுதல் பலம் தேவை.
ஓகே.
அந்த கட்சிக்குள்ள, காங்கிரஸ் கட்சிக்குள்ள இதே இவங்களுக்கு ஆதரவு.
தமிழ்நாட்டில இருந்து mkstalin குரல் உடனடியாக வருது. அது இங்க வந்து ஒரு ஆறுதலான விஷயம்.
அது உண்மை சார். அவர் தான் தொடர்ந்து ஆதரிக்கிறார். ராகுலை வந்து காங்கிரஸ் கைவிட்ட காலம் உண்டு, காங்கிரஸ் தலைவர்கள் பேசாத காலம் உண்டு, இன்னமும் இருக்கிறது. ஆனா ராகுலை கைவிடாத ஒரே மனிதர் mkstalin மட்டும்தான். அவர் ஒருத்தர் தான். எதிர்கட்சியா இருக்கும்போதும் சரி, ஆளுங்கட்சியா இருக்கும்போதும் சரி, அவரை தொடர்ந்து பிரையாரிட்டைஸ் பண்ணி அவருக்கான முக்கியத்துவத்தை வந்து கொடுத்து கொண்டே இருக்கிறார். ஆனா அந்த கட்சி அதை கொடுக்கணும். அந்த கட்சியில் இருப்பவர்கள் வந்து ராகுல் நமது தலைவர், ராகுல் எதிர்கால பிரதமர், அவருடைய கருத்துக்கு நாம் வலு சேர்க்க வேண்டும், அந்த முனைப்போட வேலை பார்க்கணும். தன்முனைப்பு அங்கு தலையை எடுத்து விட்டால் பொது வேலைகளில் பாதிப்பு வந்துவிடும். இது எல்லா மாநிலத்திலையும் இருக்கக்கூடிய காங்கிரஸ்ல அவங்க ஒரு இன்டர்னலா அவங்க என்ன செய்யறதுன்னே தெரியல. ஒரு தொடர்ந்து அந்த கட்சிக்குள்ளேயும் வேலை நடக்குது, பயிற்சி கொடுக்குறாங்க, ஆர்கனைசர்ஸ் மாத்தி பாக்குறாங்க, என்னென்னமோ நடத்தி பாக்குறாங்க. ஆனாலும் அதனுடைய இன்ஹரண்ட் நேச்சர் 100 ஆண்டுகளாக அந்த கட்சி பழக்கப்பட்ட விதத்திலிருந்து மாறுவதற்கு தயாரா இல்லையோன்னு தோணுது sir.
Tamil Nadu digital journalist union தலைமை ஒருங்கிணைப்பாளராக நீங்க பொறுப்பேற்றதுக்கு அப்புறம் நீங்க சொல்ற அந்த ஸ்டேட்மெண்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக தெரியுது. தன்முனைப்பு தலை தூக்கி விட்டால் பொது சேவைங்கிறது அடிபட்டு போய்விடும் அப்படின்னு நீங்க சொன்னதை இந்த பின்னணியிலிருந்து நான் புரிந்து கொள்கிறேன். All the best. ரொம்ப நன்றி. இன்னொரு அக்கேஷன்ல பார்ப்போம்.
Thank you sir. Thank you sir.
வணக்கம்.